ஏதோ சொல்ல வரேன். சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்க சாப்பிட்டீங்களா? All fake ID. ஆமா ஹரீஷ். என்னது மிஸ் யூடியூபா? என்னது மிஸ் யூடியூப்? எஸ்கே எங்க போனீங்க? ஏன் நேத்து லைவ் வரல? மாம்ஸ் ஏதோ சொல்லுது, கேட்டுச்சா? கேட்டுச்சா எஸ்கே? ஏன் சோகமா இருக்கீங்க அக்கா? ஏம்மா நான் சோகமா இருக்க மாதிரி தெரியுதாம்மா? ஏம்மா நீ வேற. சரி எஸ்கே, உங்ககிட்ட கேட்டா இதுக்கு டீட்டெயில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டான ஆள் தான் நினைக்கிறேன். இப்போ கோவிட் டைம் செக் பவுன்ஸ் ஆயிடுது இல்ல? முதல்ல நான் பேசுறது கேக்குதான்னு எனக்கு சொல்லுங்க. நான் அப்பதான் கேள்வி கேட்க முடியும். ஒரே விஷயத்தை ரிப்பீட் பண்ணா நான் டென்ஷன் ஆயிடுது என் மைண்டு. எல்லா மோகினியும் 10 மணிக்கு மேல தான் சுத்துது. அப்படியா கமல்? ஆஹா, இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டா முட்டுக்கட்டை எடுத்துன்னு அடிக்க வருவாங்க. எஸ்கே சரி அதை விடுங்க. நமக்கு வியூஸ் தான் முக்கியம். ஃபேக் ஐடிய திட்டு இருக்கட்டும். ஓஹோ, சொல்லுங்க. ஆ ஓகே, சொல்றேன் கேளுங்க. ஹாய்மா ஹாய். வந்துட்டான்டா ஃபேக் ஐடி. ஏன்டா டேய் போடா டேய் போடா, வேற வேலை நம்ம பாடுற போடா. என்னன்னா கோவிட் டைம்ல வந்து செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு. அந்த டைம் வந்து அந்த மொரட்டோரியம் தான் நினைக்கிறேன். கரெக்டாக சொல்றேன்னா தெரியல. அது ஏதோ 3 மந்த்துக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டைம்ல வந்து செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ அதுல வந்து அந்த இப்போ நம்ம ஆதார் கார்டு அப்புறம் பேன் கார்டு கொடுத்து தான் நம்ம வந்து எல்லாமே லோன் எடுத்திருக்கோம்ல. அந்த டைம் வெஹிக்கிள் லோன் எடுத்தேன். என்னோட டூ வீலர் ஒன்று எடுத்தோம். அது என்னாச்சுன்னா ஒரு லாஸ்ட் 2 மந்த், ஒரு மாதம் தான் ஞாபகம் இருக்குது, சரியா ஞாபகம் கிடையாது. அப்போ வந்து என்னோட செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு. பட் ஆனால் வந்து நான் அதுக்கப்புறம் எல்லா பேமெண்ட் கிளியர் பண்ணதுக்கப்புறம் பண்ணி முடிச்சிட்டேன். எந்த அக்கௌண்ட்டும் க்ளோஸ் ஆயிடுச்சு. என்ஓசிலாம் வாங்கி எல்லாமே முடிச்சிட்டேன். அந்த அந்த வண்டி ஆக்சுவலாக சேல் பண்ணிட்டு நான் இன்னொரு வண்டியுமே வாங்கிட்டேன் இப்போ. ஆனால் இப்போ நான் ரீசெண்ட் டேஸில் வந்து சரி எனக்கு கொஞ்சம் மணி தேவைப்படுதுன்ட்டு லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அதை அப்ளை பண்ணும்போது உங்களுடைய பேன் கார்டு அண்ட் ஆதார் கார்டில் ரெட் மார்க் வருது. ஐ மீன் என்ன சொல்ல வராங்கன்னா, உங்களோடது வந்து இன்னும் அந்த செக் பவுன்ஸ் ஆனது வந்து ஷோ ஆகுதுன்றாங்க. அது எப்படி, அது எப்படி அப்படி ஆகுதுன்றது ஒரு கேள்வி. அது எப்படி நான் கிளியர் பண்றது? நான் எங்க போய் கிளியர் பண்ணணும்? கேளுப்பா, எனக்கு தெரிஞ்சா பதில் சொல்றேன். சீனா, எனக்கு தெரிஞ்சா சொல்றேன். கண்டிப்பா தெரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்? எனிவே கேளு.
நான் கேட்டது புரிஞ்சுதா? அகிலன் எஸ்கே, யாருக்கு புரிஞ்சுதோ எல்லாருமே 20 மெம்பர்ஸ் இருக்கீங்க. யாருக்கெல்லாம் புரிஞ்சுதோ ப்ளீஸ் சொல்லுங்க. டுமாரோ கால் பண்ணுமா, நான் ஒரு டவுட் கிளியர் பண்றேன். <laughs> ஏன் டுமாரோ ஜேகே? இன்னைக்கு என்ன பண்ற? நான் லைவ் முடிச்சுட்டு வேணா கால் பண்றேன், சொல்லு. என்ன இப்போ என்ன பண்ண போற? தூங்க போறியா? என்ன பண்ண போற? ஓகே, உங்க அம்மா கிட்ட திட்டு வாங்க மாட்டியா? நைட்ல யார்கிட்ட பேசுறேன் கேட்க மாட்டாங்களா? போட்டு கொடுக்கணும் இரு உங்க மதர் கிட்ட. கிளியர்லாம் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் லோன் ஆகாம 3 இயர்ஸ் பே அது. பட் ஆனா நான் வந்து அதுக்கப்புறம் எந்த லோனுமே எடுக்கலையே. நான் எடுத்தா தானே பே பண்றதுக்கு. இதுதான் நான் ஆக்சுவலா வந்து லாக்டவுன் முடிஞ்சு 2021, இது வந்து 24 இல்லையா? 21லயே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எந்த லோனுமே நான் எடுக்கவே இல்லை. பட் ஆனா அது இன்னும் பெண்டிங்ல இருக்குன்றாங்க. சிரிப்பு ரயில் பிரதர், உங்களுக்கு கேட்குறேன் பாருங்க. இப்போ நான் ஆல்ரெடி லோன் எடுத்திருந்தேன். செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு லாக்டவுன் டைம்ல. அந்த செக் பவுன்ஸ் இன்னும் என்னோட ஆதார் கார்டுலயும் பேன் கார்டுலயும் ரெட் மார்க் காட்டுது. நான் அகெயின் போய் நான் வந்து லோன் போட்டா எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி டீட்டெயில் கேட்குறேன். யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. உங்கள் நேரலையாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதான் டுமாரோ சொன்னேன். ஆஹா, டுமாரோ அப்ப நான் நேரலையில வர மாட்டேனா ஜேகே?